சொல்லுகிறார்கள். கோபுரத்தை பார்க்கிற தரிசனம். இந்த நான்காம் கால யாக பூஜை நிகழ்பெற்று.
Welcome to Bala's view.
Welcome to Bala's view. நம்ம அண்ணே அப்படியே எங்கிட்ட அண்ணே.
தேவாய நமः ஜேஷ்டாய நமः சிரேஷ்டாய நமः ருத்ராய நமः.
என்பது
மங்களவிகரணாய நமோ பலவிகரணாய நமோ பலாய நமः பலப்பிரமதனாய நம சர்வகோஷதமனாய நம மனான்மனாய நமः. ஓம் ஸ்ரீ மகாதேவ்ய சத்யோஜாதம் பிரபத்யாம சத்யோஜாதாய வை நமோ நமः.
மகாதேவகணாம்பிகாய ஸ்வாஹா. யாதாய நமோ நமः பவே பவேனாதிபவே பவஸ்ஸம
ஓமாஹாசயாதான்யः சிகாய சக்கரணே ஸ்வாஹா. ஓம் சுர்யாஸ்திராய ஹும் ஸ்வாஹா.
ஸ்வாஹா. பிரமாஸ்திராய ஸ்வாஹா.
ஓம் அஹம் யம் யமாஸ்திராய ஹும் ஸ்வாஹா.
ஓம் கிருஷ்ணவாசசே மகாமத ருத்தாகச்சவக்ர விராடபத்ரே கிரேகிரேம் ஸ்வாஹா.
சிம்மவதனே நிகந்த லோலாஜிஹ்வே வராளதப்ஷே. ஓம் தன்மகேஷாய வித்மஹே வாக்யசுத்தாய தீமஹி தன்ன சிவ பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
இருக்க வேண்டாம்.
கையிரண்டும் அருட்பணியின் பெருமை பேசும் கையிரண்டு நடந்து வந்த நாலிரண்டும் முன்மலை இன்னைக்கு ஓட்டச் செல்லும் என்று நமது போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய அருட்திரு குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
மேலும் சந்தேகப்படக்கூடிய நபர்கள் அதனை பயன்படுத்தி உங்கள் நகைகளை பறிக்க வேண்டும். ஆகவே பக்த கோடிகள் தயவு செய்து கூட்டமாக இருப்பதால் நகைகள் அதிகமாக
எண்ணிரண்டா அவர்களினுடைய அருட்பணிகள் இல்லை இல்லை எண்ணுவதற்கே அளவில்லாத அருட்பணிகளை செய்து கொண்டிருக்கிற குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் வருகை தந்திருக்கிற காட்சியினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
ஹலோ சாலைகள் ஓரத்தில் நிப்பாட்டக்கூடிய வாகனங்களை தாங்களுக்காக ஒதுக்கக்கூடிய பார்க்கிங் ஏரியா.
பரித்ராணவராஜனே
சர்வசாந்தாரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
பশ্চিமகுண்ட தட்சிணகுண்ட உத்தரகுண்ட பশ্চিமகுண்ட தட்சிணகுண்ட பூர்வகுண்டாச்சாரியா.
சமோஜனம் குர்யாத் யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः தர்மாணி பிரதமான்யாசன்
ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமயஜந்த தேவாः ஏகநாதன்ன விமானசுபந்தே
தத்ர பூர்வே சாத்தியா சந்தி தேவாः.
புத்யா
அகமாகினன் ந ஜானாமி ந ஜானாமி விஷம் ஜனோ
பூஜாவிதன்ன ஜானாமி க்ஷமஸ்த பரமேஸ்வர.
ஸ்ரவணாய குபேராஜ வைஸ்ரவணாய மகாராஜாய நமः.
மங்கள கற்பூர நீராஞ்சன தீபம் தர்சயாமி. ஓம் மாமாயே நமः ஜேஷ்டாய நமः ரௌத்ரே நமः கால்யே நமः கலவிகரணே நமः.
வாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியம் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனில் பாதத்தில் அன்புதவி பெரிய தொண்டரொடு கூட்டு.
இறைப்பணி, சமூக பணி, கல்வி பணி செய்து கொண்டிருக்கிற நமது குன்றக்குடி ஆதீனம் அவர்களும், அதுபோல உலகமெங்கும் குடமுழுக்கு விழாவினை செய்து வைத்துக் கொண்டிருக்கிற பிச்சை குருக்கள் அவர்களும் இங்கே ஒருங்கிணைந்து இந்த நான்காம் கால யாக பூஜை நிகழ்பெற்றுக் கொண்டிருக்கிற பூர்ணாகுதியின் போதிலே நாம் அவர்களை சந்திப்பது நாம் பெற்றிருக்கிற பெரும் பேரின்பம் என்று நாம் கருதுகிறோம். அதுபோல சிவகங்கை ராணி அவர்களும் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். சங்கமகள் முரத்தாலே புலிவிரட்டி சரித்திரத்தில் நிலையான இடம் பிடித்தார். மங்கம்மாள் ஜான்சிராணி இவர்களெல்லாம் மறுமலர்ச்சி வீரத்தால் புகழடைந்தார். சிங்கநிகர் நேருமகள் இந்திரா காந்தி செயல்பாட்டால் நிலை பெற்றார். மக்கள் போற்றும் தங்கமகள் வீரமங்கை வேலுநாச்சியாரினுடைய வாரிசாக திகழக்கூடிய அருட்திரு நாச்சியார் அவர்களும் இங்கே வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் மிக அற்புதமாக இங்கே பூர்ணாகுதி பூஜையினுடைய நிறைவினை இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பூ தூவி வழிபடுகிற காட்சியினை நாம் பார்க்கிறோம். தீபத்தை ஏற்றி வைக்கிற காட்சியினை இப்பொழுது ஜோதி வடிவாக இங்கே அவிர்வாக உணவுகளை எல்லாம் 33 கோடி தேவர்கள் உண்டு மகிழ்ந்த காட்சியோடு இப்பொழுது தீப ஆராதனையை பக்த கோடிகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே இது காணுவதற்கு கிடைத்த பெரும் பேறு என்று நாம் கருதுகிறோம். அதுபோல வரலாற்று பழமை வாய்ந்த புராதன திருக்கோயிலாக திகழக்கூடிய காட்டு நாச்சியாரினுடைய வரலாற்று பெருமை 1000 ஆண்டுகள் சார்ந்ததாக சொல்லுகிறார்கள். மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்று அபிராமி பட்டர் பாடினாரே. அந்த அம்பாளினுடைய கடைக்கண் பார்வைப்படுகிற பொழுது இவ்வளவு பலனும் புண்ணியமும் கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த காட்டு நாச்சி அம்மனுடைய முழு பார்வை இன்னும் சிறிது நேரத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிகழ இருக்கிறது. கடம் புறப்படுகிற நிகழ்ச்சியையும் நாம் சந்திக்க இருக்கிறோம். யாத்ரா பூஜையையும் நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இப்பொழுது குன்றக்குடி திரு ஆதீனம் அவர்களும் நமது அருட்திரு பிச்சை குருக்கள் அவர்களும் சந்தித்துக் கொண்டு அந்த ஆன்மீக வெளிப்பாட்டினை பகிர்ந்து கொள்கிற அற்புதத்தை எல்லாம் நாம் யாகசாலையின் முன்பாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் இருவரும் இங்கே வருகை தந்து இணைந்திருந்து இந்த ஆன்மீக வழிபாட்டு நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிற பேரின்ப பெருவழியை நாம் சிவாச்சாரியார்கள் முன்னிலையில பார்த்து கொண்டிருக்கிறோம். சக்தியின் வடிவங்களாகிய தாய்மார்கள் எல்லாம் அவரவர்கள் உடைமைகளை அவரவர்க்கிறோம். காண கண் கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஒரு கண் இரு கண் போதாது, காண கண் கோடி வேண்டும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே காட்டு நாச்சியார் இந்த ஊரிலே இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற அற்புத பார்த்து கொண்டிருக்கிறோம். கடம் புறப்படுகிற யாத்ரா தரிசனத்தை நாம் இப்பொழுது கண்ணுற்றுக் கொண்டிருக்கிறோம். அருட்திரு பிச்சை குருக்கள் அவர்களினுடைய வழிகாட்டுதலின் பேரிலே சிவாச்சாரியார்கள் மிக அற்புதமாக அந்த கால பூஜைகளை எல்லாம் நிகழ்த்திவிட்டு இப்பொழுது யாத்ரா தரிசனத்தை நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டார்களும் நகரத்தார்களும் KKRS Palaniswami அம்பலம் அவர்களினுடைய தலைமையின் கீழே நாட்டார்கள் நகரத்தார்கள் அத்துணை பேரும் ஒன்றிணைந்து செயல்படுகிற ஒப்பரிய அந்த ஆன்மீக அற்புதத்தை எல்லாம் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சிவாச்சாரியார்கள் அங்கே அந்த கும்பங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த திருக்குடங்களை சுமந்து கொண்டு செல்லுகிற காட்சியினை இப்பொழுது ஆன்மீக பேரின்ப வெளியோடு நாம் பார்க்கிறோம். அதிலே சுற்றி இருக்கிற நூலெல்லாம் நமது நாடி நரம்புகளை வலிவேற்றுகிறது என்று கண்டு கொண்டிருக்கிறோம். KKRS Veluchamy அம்பலம் அவர்களினுடைய தலைமையிலே நாட்டார்கள் நகரத்தார்கள் அத்துணை பேரும் ஒன்றிணைந்து செல்லுகிற அந்த ஆன்மீக காட்சியினை, திருக்குட நன்னீராட்டு பெருவிழா காட்சியினை நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் இருந்து இங்கே திருக்கோயிலை நோக்கி செல்வதற்கான ஆயத்த அந்த உயரிய அப்பர் சுவாமிகளினுடைய வாக்கை நிறைவேற்றக்கூடிய நமது குன்றக்குடி ஆதீனம் அவர்கள் திருக்கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிற அற்புதத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். செவ்வாடை தரித்தவர்கள் செல்லுகிற காட்சி உண்மையிலேயே காட்டு நாச்சியம்மனுடைய அருளை பெற்றுத் தருவதற்காக அவர்கள் செல்லுவதாக தோன்றுகிறது. கடம் புறப்பட்டு ஆச்சாரியார்கள் அனைவரும் திருக்கோயிலை நோக்கி செல்லுகிற காட்சியினை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்லுவார்கள். இன்றைய தினம் ஒரு நாள் பார்க்கிற திருக்குட நன்னிராட்டு பெருவிழாவினுடைய அந்த ஆன்மீக தரிசனம் 12 ஆண்டுகள் திருக்கோயில் சென்று வந்த ஒரு பெரும் புண்ணியத்தை சேர்த்து தரும் என்று ஆன்மீக நூல்கள் நமக்கு சொல்லித் தருகின்றன. அதனால் இன்றைய தினம் நீங்கள் அந்த திருக்குட நன்னிராட்டு பெருவிழா நடைபெறுகிற இடத்திலே அந்த வகையில காட்டையும் பாலை நிலத்தையுமே காப்பாற்றிய நமது அன்பு தாய், கருணை தாய், அந்த ஆற்றல் மிகுந்த அந்த காளியின் வடிவமாக இருக்கக்கூடிய நாச்சியம்மன் உலகம் முழுவதும் காப்பாற்றுவதற்காக இங்கே அவதரித்திருக்கிறார். இங்கே நாச்சியாபுரம் சிராவயலை சுற்றி இருக்கிற 5 கிராமங்களுக்கு மட்டுமல்ல, இந்த அவனிக்கே பொதுவான தெய்வமாக திகழக்கூடிய காட்டு நாச்சியம்மன், நாச்சியம்மன் என்ற பெயர் இங்கே அம்பாளுக்கு தரித்திருக்கிற காரணத்தினால் தான் இந்த ஊருக்கே நாச்சியாபுரம் என்ற பெயர் கிடைத்திருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க சிராவயல். இந்த சிராவயலுக்கு பல்வேறு விதமான வரலாற்று பெருமைகள் உண்டு. காந்தி வந்த ஆன்மீக அன்பர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், சிறார்கள், மாணவர்கள்
எல்லாம் அந்தந்த மூலஸ்தானம் மற்றும் உபானங்களுக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கலசங்களை ஏந்தி சென்ற சிவாச்சாரியார்கள் சிவகங்கை மாவட்டத்து ராணி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மங்கள மேளங்கள் புடைசூழ மங்கள ஆராதனைகளோடு அவர்கள் வருகிற காட்சி.
நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அதோடு திருவயல் சிராவயல் அம்பலம் அவர்கள் நாச்சியார் அவர்களை அழைத்து வருகிற காட்சியினை பார்க்கிறோம். நாட்டார்களும் நகரத்தார்களும் இணைந்து செல்லுகிற கோலாகலமான காட்சியினை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்திலே அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிகழ்ந்தேற இருக்கிறது. தொற்றுணை வேதியன் காக்கும் அன்னையாக இருப்பவள் வருகின்ற காட்சியினை பார்க்கிறோம். குன்றக்குடி ஆதீனம் அவர்களும் பேரருள் இந்த ஊருக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருக்கிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லிக்கொண்டு இதோ ஆச்சாரியார் பெருமக்கள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செய்திருக்கிற காட்சியினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோபுரங்களிலும் கலசங்களிலும் ஏதோ ஒரு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நிகழ்ந்தேறிக் கொண்டிருக்கிற ஒரு அற்புதத்தை பார்க்கிறோம். ஒருமையுடன் எனது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாண்மை வேண்டும் என்றெல்லாம் பல்வேறு வேண்டுதல்களை இங்கே ஆன்மீக தீப வெளியினை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று.